ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தனிக்குறி சொற்கள் தான் பார்க்க போகிறோம். தனிக்குறி சொற்கள் அப்படிங்கிறது வந்து கொஷினில் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தனிக்குறி சொற்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து அடிக்கடி வரக்கூடிய சொற்கள் சுருக்கெழுத்தில் ஒரு தனிப்பட்ட குறியால் காட்டப்படும். ஓகேங்களா? அடிக்கடி வரக்கூடிய சொற்கள், இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. தனிக்குறி சொற்கள் என்றால் என்ன கேட்டாங்கன்னா, தனிக்குறி சொற்கள் என்பது அடிக்கடி வரக்கூடிய சொற்கள் சுருக்கெழுத்தில் ஒரு தனிப்பட்ட குறியால் காட்டப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, அப்பொழுது. இத்தகைய வார்த்தைகளுக்கு தனிக்குறி சொற்கள் என்று பெயர். அவற்றை குறிக்கும் சுருக்கெழுத்து குறிகளுக்கு தனிக்குறிகள் என்று பெயர். வரிக்கு மேல் வரியை ஒட்டி வரியினோடே, அதாவது on the line, above the line, through the line இருக்கு இல்லையா, அதான் சொல்லியிருக்காங்க. வரிக்கு மேல் வரியை ஒட்டி வரியுடனே. வரிக்கு மேல் அப்படிங்கும்போது அந்த லைனில் டச் பண்ணாமல் மேலே இருக்குது அப்பொழுது. வரியை ஒட்டி லைன் மேலே எப்பொழுது. அதுக்கப்புறம் வரியினுடனே அப்படிங்கும்போது கீழே இப்பொழுது. இதெல்லாம் வந்து என்னென்னா தனிக்குறி சொற்கள் 3 நிலைகள் எழுதப்படுகின்றன. வரிக்கு மேல், வரியை ஒட்டி, வரியினோடே அப்படின்னு சொல்லிட்டு மூணு முறையில் வந்து எழுதப்படுது, 3 நிலைகளில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், தனிக்குறி சொற்களுக்கு ஈற்றில் ஆ, ஏ, ஓ வந்தால் ஈற்று உயிர்குறிகள் போடப்படும். ஓகேங்களா? நான் பார்த்தோம் இல்லையா, ஆனா வந்து இன்ட்டு மார்க் போடுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏ அப்படிங்கும்போது இந்த ஈ மாதிரி போடுவோம். நெக்ஸ்ட்டு ஓ அப்படிங்கும்போது இந்த ஓ மாதிரி போடுவோம் ஜாயின் பண்ணி. அதாவது அப்பொழுதா அப்படிங்கும்போது அப்பொழுதா, அப்பொழுதே, அப்பொழுதே, அப்பொழுதோ, அப்பொழுதோ ஜாயிண்ட் ஆயிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நிறுத்தக்குறிகள். இதுவும் வந்து கொஷினில் கேட்பாங்க. நிறுத்தக்குறிகள் அப்படிங்கும்போது பேச்சின் நடுவில் வரும் முற்றுப்புள்ளி, முற்றுப்புள்ளி இருக்கு இல்லையா, அதாவது ஃபுல் ஸ்டாப் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இந்த இன்டு மார்க் மாதிரி கிராஸ் சிம்பிள் மாதிரி போடுவோம். ஓகேவா? முற்றுப்புள்ளியை வந்து நம்ம இந்த கிராஸ் மார்க் மாதிரி போடுவோம். இடைநிறுத்தம் அப்படிங்கும்போது இந்த டிக் மாதிரி இப்படி போடுவோம். ஓகேங்களா? இடைநிறுத்தம் அப்படின்னா இப்போ பாருங்கள், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதுக்கப்புறம் இன்னொரு பேரா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடைநிறுத்தம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி போடுவோம். நெக்ஸ்ட்டு கேள்விக்குறி, கொஷின் மார்க் இருக்கு இல்லையா, கொஷின் மார்க் வந்து இந்த மாதிரி போடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆச்சரியக்குறி, ஆச்சரியக்குறிக்கு வந்து இந்த மாதிரி. ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. நிறுத்தக்குறிகள் பாருங்கள், பேச்சின் நடுவில் வரும் முற்றுப்புள்ளி இந்த கிராஸ் என்றும் இந்த மாதிரி இன்ட்டு மார்க் மாதிரி. இடைநிறுத்தம் அப்படிங்கும்போது இந்த டிக் மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு கேள்விக்குறி அப்படிங்கும்போது கொஷின் மார்க்கு, அப்புறம் கீழே அந்த புள்ளிக்கு பதிலாக இந்த இன்ட்டு மார்க் வரும். நெக்ஸ்ட்டு ஆச்சரியக்குறி அப்படிங்கும்போது இந்த ஒன்று மாதிரி போட்டு இந்த ஆச்சரியக்குறி போடுவோம் இல்லையா, அது மாதிரி தான் அந்த புள்ளி வர்றதுக்கு பதிலாக இந்த இன்ட்டு வரும் என்று காட்டப்படும். கால் புள்ளி முதலிய மற்ற நிறுத்தற்குறிகள் அவற்றிற்குரிய உருவத்திலேயே எழுதப்படும். ஓகேங்களா?
பாருங்கள், என்னென்ன தனிக்குறி சொற்கள் கொடுத்துருக்கான்னு பாருங்கள். தனிக்குறி சொற்கள் அது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு பயிற்சிலையும் வந்து இனிமேல் வந்து தனிக்குறி சொற்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது எல்லாமே வந்து நம்ம எப்படி கொடுத்துருக்காங்களோ அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து 1 மார்க்கில் கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அப்பொழுது, அப்போது ரெண்டுக்குமே வந்து இந்த மாதிரி பி போடும் இல்லையா, பா அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு எப்பொழுது, எப்போது, அதுக்கு இந்த லைனை டச் பண்ணி அந்த பாவே. இப்பொழுது, இப்போது அப்படிங்கும்போது த்ரூ the line கோட்டு கீழே. அந்த அப்படிங்கும்போது ஸ்ட்ரைட்டாக. எந்த அப்படிங்கும்போது லைனில் டச் பண்ணி. இந்த அப்படிங்கும்போது கீழே, லைனு கீழே. ஆச்சரிய, ஆச்சரியமாய் அப்படிங்கும்போது இந்த சைடு இச்சா, இச்சா சிம்பிள். எச்சரிக்கை, எச்சரிக்கையாய் அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி. உசித, உசிதமாய் அப்படிங்கும்போது லைனுக்கு கீழே. நெக்ஸ்ட்டு ஐக்கிய, ஐக்கியமாய் அப்படிங்கும்போது இந்த டேஷ் மாதிரி கா போடும் இல்லையா, அப்படி. ஆகையால் அப்படிங்கும்போது இந்த கா சிம்பிள் தான். நெக்ஸ்ட்டு ஆகையினால் அப்படின்னாலும் இந்த கா போடுற மாதிரி தான் வரும். நமது அப்படிங்கும்போது நா, என்ன நா போடுற மாதிரி. நியாய, நியாயமாய் அப்படிங்கும்போது கீழே, லைனுக்கு கீழே. அநியாய, அநியாயமாய் அப்படிங்கும்போது ஆ போட்டு நா. அங்கு அப்படிங்கும்போது நா போட்ட மாதிரியே இங்கு. எங்கு அப்படிங்கும்போது இங்கு. இங்கு அப்படிங்கும்போது அந்த இங்கு. ஓகேங்களா? இது எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அப்பொழுது பா சிம்பல், லைனை டச் பண்ணாமல் அப்பொழுது, அப்போது ரெண்டுக்குமே ஒன்று தான். எப்பொழுது, எப்போது அப்படிங்கும்போது ஏ சவுண்டு, அப்போ லைனை டச் பண்ணி வந்திருக்க வேணும். ஓகேங்களா? எப்பொழுது, எப்போது லைனை டச் பண்ணி. இப்பொழுது அப்படிங்கும்போது கீழே த்ரூ the லைனில் இப்பொழுது, இப்போது அப்படின்ட்டுன்னு. அந்த, அந்த அப்படிங்கும்போது மேலே. எந்த லைனை டச் பண்ணி. இந்த லைனு கீழே. ஆச்சரிய இச்சா ஸ்டோக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கையாய் லைனை டச் பண்ணி. உச்சித, உச்சிதமாய் லைனு கீழே.
நெக்ஸ்ட்டு ஐக்கியமாய், டேஷ் மாதிரி லைட்டாக கா போடும் இல்லையா, லைட்டாக. ஆகையால் டார்க்கா, இதுவும் மேலே தான் இதுவும் மேலே தான், ஆனால் வந்து இது லைட்டாக இது டார்க்கா. ஆகையினால் லைன் மேலே, ஆகையினால். நமது நா. நியாய கோட்டு கீழே நியாய. அநியாய ஆ போட்டு நா, அநியாய அநியாயமாய். நெக்ஸ்ட்டு அங்கு இங்கு டார்க்கா. எங்கு இங்கு டார்க்கா. இங்கு கோட்டு கீழே, அங்குனா கோட்டுக்கு மேலே, எங்குனா கோட்டு மேலே, இங்குனா கோட்டுக்கு கீழே. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், thank you.